வணக்கம் மக்களே. IPL 2025 தொடர்ல பேட் கமின்ஸ் பங்கேற்பதற்கான வாய்ப்பு குறைவா உள்ள நிலையில அவருக்கு பதில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி யாரை கேப்டனா நியமிக்கும் அப்படின்றதுல இங்க பெரிய ஒரு எதிர்பார்ப்பு நிலவி இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 2021 2022 தொடர்ல இங்கிலாந்து 4-0 அப்படின்ற கணக்குல வீழ்த்தி ஆசிஸ் கோப்பையை வென்றது. 2023 ICC test championship இறுதிப் போட்டியில இந்தியாவை வீழ்த்தி கோப்பையை வென்றது. 2023 ICC உலகக்கோப்பை தொடரோட இறுதிப் போட்டியில இந்தியாவை வீழ்த்தி கோப்பையை வென்றது. இப்படின்னு ஆஸ்திரேலியாவை அடுத்தடுத்து வெற்றி பாதைக்கு கொண்டு சென்றவர் பேட் கமின்ஸ். இங்கிலாந்துல நடந்த 2023 ஆசிஸ் தொடர் 2-2 அப்படின்ற கணக்குல முடிஞ்சாலுமே பேட் கமின்ஸ் கோப்பையை தக்க வச்சிருந்தாரு. 10 ஆண்டுகள் மேலா இந்தியா கிட்ட பறி கொடுத்துட்டு வந்த பார்டர் கவாஸ்கர் கோப்பைய பேட் கமின்ஸ் 2024-25 தொடர்ல வென்று காட்டியிருந்தாரு. கேப்டன்சில தான் ஜித்து ஜிலாடி அப்படின்றத கடந்த IPL தொடர்லயுமே அவர் நிரூபிச்சு காட்டியிருக்காரு. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி டேவிட் வார்னர், வில்லியம்சன் வெளியேறினதுக்கு அப்புறமா கொஞ்சம் திணறி வந்த நிலையில பேட் கமின்ஸ் கடந்த ஆண்டுல ஹைதராபாத்தோட கேப்டனா பொறுப்பேற்று அணியை இறுதி போட்டி வர கொண்டு போனாரு. இருந்தாலும் அவரால கோப்பையை வெல்ல முடியல. IPL தொடர்ல அவரு முதல் முறையா கேப்டன்சி பொறுப்பை பெற்றதும் கடந்த முறைதான். ஹைதராபாத் அணியோட உரிமையாளர் காவியா மாறனும் பேட் கமின்ஸ் மேல அதிக நம்பிக்கையை வச்சிருந்தாங்க. 2016ஆம் ஆண்டுக்கு அப்புறம் SRH அணி கோப்பையை வெல்ல பேட் கமின்ஸ் நிச்சயம் இந்த முறை வழிவகை செய்வாரு அப்படின்ற நம்பிக்கையில அவரை 18 கோடி கொடுத்து தக்க வச்சாங்க. இந்த நிலையில பேட் கமின்ஸ் தற்போது காயத்தால அவதிப்பட்டு வரதுனால IPL தொடர்ல அவர் விளையாடுவாரா இல்லையா அப்படின்ற சந்தேகம் கிளம்பி இருக்கு. பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடர்ல அவருக்கு கணுக்கால்ல ஏற்பட்ட காயம் காரணமா இலங்கை அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடர், ICC champions trophy தொடர் இது எல்லாத்தையுமே தவற விட்டுட்டாரு. அந்த வகையில அவர் IPL தொடரோட ஒரு சில போட்டிகளை தவறவிடக் கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒருவேளை அவர் விளையாடல அப்படின்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி யார கேப்டனா நியமிப்பாங்க அப்படின்றது பெரிய கேள்விக்குறியா இருக்கு. பந்து வீச்சுக்கு கூட பல மாற்று வீரர்கள் இருந்தாலும் கேப்டன்சியை பார்க்க பெரிய அளவுல யாருமே இல்ல. அதுலயும் குறிப்பா இந்திய வீரர்கள் பலரும் அனுபவம் குறைந்தவர்களாகவும் கேப்டன்சிக்கு பழக்கப்படாதவர்களாகவும் இருக்காங்க. இஷான் கிஷன், அபிஷேக் சர்மா, நிதிஷ்குமார் ரெட்டி, முகமது ஷமி, ஜெயதேவ் உனட்கட் இவங்க எல்லாம் இருந்தாலுமே இவங்களுக்கு IPL தொடர்ல எந்தவித கேப்டன்சி அனுபவமும் இருக்கல. இஷான் கிஷன், உனத்கட் இவங்கெல்லாம் உள்ளூர் தொடர்கள்ல கேப்டன்சியை பார்த்திருக்காங்க அப்படின்னாலுமே பெருசா அனுபவம் கிடையாது. இருந்தாலும் ஹென்ரி கிளாசன் மற்றும் டிராவிஸ் ஹெட் இவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு கேப்டன்சி கொடுக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. இதுல கிளாசனுக்கு தென்னாப்பிரிக்க T20 அணிய சில போட்டிகள்ல தலைமை தாங்கின அனுபவம் இருக்கு. ஹெட்டுமே ஆஸ்திரேலிய T20 அணிக்கு சில போட்டிகள்ல தலைமை தாங்கி இருக்காரு. ஒருவேளை பேட் கமின்ஸ் விளையாடாத போது இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு கேப்டன் பொறுப்பு வழங்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இவங்க ரெண்டு பேருமே பிளேயிங் லெவல்ல தவிர்க்க முடியாத வீரர்கள் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.